இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்த கிராஃப் கேள்வி. பார்ப்போம் என்ன மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி. முதல்ல ஆள்கூறுகள் கண்டுபிடிக்கிறது தான் முதலாவது task. Last year two thousand எயிட்டீன்ல நம்ம செய்த மாதிரியே ஒரு கேள்வி தான் இதுவும். பார்ப்போம் என்ன செய்யணும்னு பார்த்தா, வை இறுதி வை பெருமானங்கள் எட்டு எட்டு. ஆகவே இங்கே மூன்றா இருந்தா இந்த இடத்துல வை பெருமானம் மூன்றா இருக்கும். இந்த இடத்துல பூஜ்ஜியமா இருந்தா இங்கே பூஜ்ஜியம், நடுப்பெருமானம் அது தனிமையாக இருக்கும். இதற்கேற்ற மாதிரி இப்போ நம்ம கிராஃபை தீர்மானிப்போம். எக்ஸ் அச்சில மறை ரெண்டிலிருந்து நான்கு வரை புள்ளிகள் தேவை. Y அச்சில குறைந்த பெருமானம் மறை ஒன்றாகவும் உயர்ந்த பெருமானம் எட்டாகவும் இருக்கு. ஆகவே இந்த அளவு புள்ளிகளை வைத்துக்கொண்டு நம்ம கிராஃபை பிளான் பண்ணோம்னா அது போதுமானதாக இருக்கும். இதற்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கிராஃப் வரையும் போது வரையணும். இதற்கு மேலதிகமாக வரையப்பட தேவையில்லை. ஓகே, நம்ம வந்து கிராஃபை பிளான் பண்ணிட்டோம். அதாவது எக்ஸ் வந்து மறை ரெண்டிலிருந்து நான்கு வரை, y மறை ஒன்றிலிருந்து பூஜ்ஜியம் வரை. இப்போ புள்ளிகளை குறித்து அதற்குரிய கிராஃபை வரைய போறோம். சரி, இந்த புள்ளிகள் எக்ஸ் மறை ரெண்டா இருக்கும்போது வையினுடைய பெருமானம் எட்டு. இதுவும் ஒரு இழிவு வலையாக தான் வரைய போ வரப்போகுது. எக்ஸ் மறை ஒன்றா இருக்கும்போது வையினுடைய பெருமானம் மூன்று. எக்ஸ் பூஜ்ஜியமா இருக்கும்போது வையிண்ட பெருமானம் பூஜ்ஜியம். எக்ஸ் ஒன்றா இருக்கும்போது வையிண்ட பெருமானம் மறை ஒன்றாக இருக்கிறது. எக்ஸ் ரெண்டா இருக்கும்போது வையிண்ட பெருமானம் பூஜ்ஜியம். அடுத்தது எக்ஸ் மூன்றா இருக்கும்போது வையினுடைய பெருமானம் மூன்று இந்த இடத்துல வரும். அடுத்து எக்ஸ் நான்கா இருக்கும்போது வையினுடைய பெருமானம் எட்டாக இருக்கிறது. ஆகவே புள்ளிகளை குறித்துட்டோம். இதனை வைத்துக்கொண்டு இதற்குரிய பரவலை வரையப்பட வேண்டும். ஓகே, வரைவு வரைந்துட்டோம். சரியா, வரைவு இந்த மாதிரி தான் வரையப்பட வேண்டும். இதை விட நீட்டா வரையணும். இந்த இடத்துல நீங்க பொருத்தமா வரைந்தீங்கன்னா சரியா இருக்கும். இதற்கடுத்து இதுல கேட்கப்பட்டுள்ள கேள்வி இல்லைன்னா வரைவின் திரும்பற்புள்ளியின் ஆள்கூறுகளை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்பற்புள்ளி ஆள்கூறுகள்னு என்னன்னா அதுலயே தெளிவா இருக்கு. திரும்பற்புள்ளி வரைவு எந்த புள்ளியில் திரும்புகிறது பாருங்க. மேலிருந்து அப்படியே கீழ் நோக்கி வந்து இந்த புள்ளிக்கு வந்து வரைவு என்ன செய்யுது, சடனா மேல் நோக்கி திரும்புது. அது வரைக்கும் கீழ் நோக்கிய பாதையில வந்து தா இந்த தாழ்ந்த புள்ளி வரைக்கும் கீழ் நோக்கி வந்து கொண்டிருந்து சரியா இந்த புள்ளியில வந்து வரைவு அப்படியே திரும்பி மேல் நோக்கி செல்கிறது. ஆகவே இதனுடைய திரும்பற்புள்ளி என்னவாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்பற்புள்ளியின் ஆள்கூறு கேட்டிருக்காங்க. சரியா, திரும்பற்புள்ளியின் ஆள்கூறுனா நீங்க எக்ஸ் பெருமானம் வை பெருமானம் இரண்டையுமே சம்பந்தப்படுத்தி திரும்பற்புள்ளியின் ஆள்கூறு எழுதப்பட வேண்டும். திரும்பற்புள்ளியினுடைய எக்ஸ் ஆள்கூறு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்று, வை ஆள்கூறு மறை ஒன்றாக இருக்கு. இந்த புள்ளியினுடைய எக்ஸ் ஆள்கூறு ஒன்று, வை ஆள்கூறு மறை ஒன்றாக இருக்கிறது. ஒன்று கமா மறை ஒன்று, இதுதான் திரும்பற்புள்ளியின் ஆள்கூறாக இருக்கும். இதற்கடுத்து நான்காவது பகுதியில் இன்னொரு விடயம் கேட்கப்பட்டுள்ளது. ஆஹ் வரைவினை வடிவம் y சமன் எக்ஸ்ஐஏ முழுவதன் வர்க்கம் பிளஸ் பி அப்படின்ற வடிவத்துல சொல் தர சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ஐஏ முழுவதன் வர்க்கம் பிளஸ் பி இந்த வடிவத்துல வரைவின் சமன்பாட்டை எழுத சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஆல்ரெடி தெரியும் இதுல வந்து ஏ அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரைவினுடைய சமச்சீர் அச்சு, வரைவினுடைய சமச்சீர் அச்சை குறிக்கும். அதே மாதிரி பி அப்படின்றது இழிவு வரைபா இருந்தா இழிவு புள்ளியை குறிக்கும், உயர்வு வளைபா இருந்தா உயர்வு புள்ளி. இது ஒரு இழிவு வளைபா இருக்கிறதுனால நம்ம இழிவு புள்ளி தான் பி ஆக இருக்கும், இழிவு புள்ளி. சரியா? அந்த பெருமானங்கள் நமக்கு தெரியும் தானே? அந்த பெருமானங்களை நம்ம முதல்ல எழுதிக்கொள்வோம், என்னென்ன பெருமானங்கள்ன்றது சொல்லி. உம் சமச்சீர் அச்சு பாருங்க, இந்த இந்த நேர்கோட்டிலூடாக நீங்க இந்த கிராஃபை பிரிக்கும் போது சரியா இரண்டு அரைப்பகுதிகளாக வெட்டப்படும். ஆகவே சமச்சீர் அச்சின் சமன்பாடு எக்ஸ் சமன் ஒன்று, எக்ஸ் சமன் நேர் ஒன்று. இழிவு புள்ளி பாருங்க, இழிவு புள்ளியினுடைய வை பெருமானத்தை தான் கண்டுபிடிக்கணும். சரியா? இழிவு புள்ளியினுடைய வைஹால் கூற்று பெருமானம் மறை ஒன்றாக இருக்கும். சரியா? இழிவு புள்ளியினுடைய பெருமானம் மறை ஒன்று. இதிலிருந்து இந்த வரைபை வை சமன் எக்ஸ் ஐ ஏ முழுவதன் வர்க்கம் பிளஸ் பி அந்த வடிவத்துல எழுதி கொள்ளலாம். எப்படி எழுதலாம்னு பாத்தீங்கன்னா ஏ அப்படின்றது சமச்சீரச்சை குறிக்கும், பின்றது இழிவு புள்ளியை குறிக்கும் தானே. அதுல இருந்து நம்ம எழுதுவோம் பாருங்க, வை சமன் ஆல்ரெடி வை சமன் எழுதி இருக்கிறது தானே, வை சமன் எக்ஸ் சமன்பாட்டிலேயே உள்ள சய இது. சரியா? அது நீங்க போடப்பட வேண்டும். ஆல்ரெடி இங்க சய இருக்கு, இதுவும் சய பெருமானமா இருந்தா அது நேராக மாற்றமடையும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சமச்சீரச்சு நேர் பெருமானமா தானே இருக்கு. ஆகவே எக்ஸ் சய ஒன்று முழுவதின் வர்க்கம் இழிவு புள்ளியினுடைய பெருமானம் மறை ஒன்று. சரியா? இங்க நேர் இருக்கனால நீங்க நேர் போடணும்னு அவசியம் இல்லை. இங்க மறைத்தனை வந்திருக்கு, இந்த பெருமானம் மறையாக வந்திருக்கிறது. ஆகவே அதனுடைய அடையாளம் இவ்வாறு குறிக்கப்பட வேண்டும். அதாவது y சமன் எக்ஸ் ஐ ஏ முழுவதன் வர்க்கம் மறை சய ஒன்று, எக்ஸ் ஐ ஏ ஒன்று முழுவதன் வர்க்கம் சய ஒன்று. இந்த சய ஒன்றுன்றது யாரு? இந்த வரைவினுடைய சமச்சீரச்சின் சமன்பாடு. இந்த மாதிரி இந்த பக்கம் வந்திருக்கிற மறை ஒன்று யாரு? அவர்தான் இழிவு புள்ளியினுடைய பெருமானமாக இருக்கிறது. சரி, நான்கு ஐந்தாவது பகுதி மறை ஒன்றிற்கும் மூன்றிற்கும் இடையில் வை சார்பு அதிகரிக்கும் போது. ஆகவே பாருங்க, வை வந்து மறை ஒன்றா இருக்கும் போதுன்னா இந்த இடம் மறை ஒன்றிற்கும் அதை நம்ம கொஞ்சம் ஹைலைட் பண்ணி வரைந்து கொள்வோம். வை வந்து மறை ஒன்றிற்கும் வை வந்து மூன்று மூன்றிற்கும் இடை இருக்கும்போது சார்பு அதிகரிக்கும் எக்ஸின் பெருமான ஆயிடை. பாருங்க, இந்த இடத்துல ரெண்டு விஷயம் நடக்குது இந்த சார்புக்கு. இந்த இடத்துல குறைந்து கொண்டு போகுது, இந்த இடத்துல அதிகரிக்குது. நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க? சார்பு அதிகரிக்கும் ஆயிடை தானே கேட்டிருக்கிறாங்க. அப்ப குறைந்து கொண்டு இருக்கிறத எழுதி வேலையிலே நம்ம என்ன செய்யணும்னா இந்த இடத்துல குறைந்து கொண்டு செல்கிறது, இந்த இடத்துல அதிகரித்து கொண்டு செல்கிறது. ஆகவே அதிகரிக்கும் ஆயிடையை நம்ம எழுதணும்னா சரி, அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா இது குறைந்து கொண்டு செல்வது தானே, இதை விட்டு அதிகரிக்கும் ஆயிடைனா இந்த இடத்துல இருந்து இந்த இடம் சார்பு அதிகரிக்கும் எக்ஸின் பெருமான ஆயிடை. அந்த டைம்ல எக்ஸ் என்னவா இருக்கு? இந்த இடத்துல எக்ஸினுடைய பெருமானம் பாத்தீங்கன்னா ஒன்றுக்கும் இந்த இடத்துல எக்ஸின் பெருமானம் மூன்றுக்கும் இடையில உள்ளது, மூன்றுக்கும் இடையில இருக்கு. இங்கே சமநிலையில சமன் தரப்படாதனால இந்த மாதிரி நீங்க எழுதக்கூடியதாக இருக்கும். என்ன கேள்வியில கேட்டிருக்கிறாங்க?
வையின் சார்பு, அதாவது சார்பு வந்து மறை ஒன்றிலிருந்து மூன்று வரை அதிகரிக்கும் போது, இதுல ரெண்டு விடயங்கள் இருக்கு, அதிகரிக்கிறது குறையிறது. ஆகவே நம்ம ரெண்டையுமே கன்சிடர் பண்ணி தான் விடையை எழுதணும். பாருங்க, வை மறை ஒன்றா இருக்கும்போது என்ன மாதிரி, மூன்றா இருக்கும்போது, இது ரெண்டுக்கும் இடையில பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சார்பு குறையும் எல்லை நம்ம எழுதக்கூடியதா இருக்கும். இந்த இடத்துலதான் சார்பு அதிகரிக்கும் எல்லை. அதற்கு நீங்க பெருமானம் எழுதும் போது இலகுவா என்ன செய்யலாம்னா பாருங்க, வை மறை ஒன்றா இருக்கும்போது, வை அச்சு மறை ஒன்றா இருக்கும்போது எக்ஸினுடைய பெருமானம் எவ்வளவு? எக்ஸினுடைய பெருமானம் ஒன்று தானே. இந்த இடத்துல ஒன்று போட்டுருங்க. வை மூன்றா இருக்கும்போது எக்ஸினுடைய பெருமானம் எவ்வளவு? வை மூன்றா இருக்கும்போது வை மூன்றா இருக்கும்போது எக்ஸினுடைய பெருமானம் மூன்று. ஆகவே ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில இவர் வை மறை ஒன்றாவும் மூன்றாவும் இருக்கும்போது எக்ஸினுடைய பெருமானங்கள் ஒன்று கமா மூன்றாக இருக்கிறது. சரியா? ஒன்று கமா மூன்றாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடி பாருங்க, இதுல சமநிலை தந்திருக்கிறாங்க தானே. இந்த அடையாளம் போடுறது சில நேரம் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிரும். இவங்க என்ன அடையாளம் தந்திருக்கிறாங்களோ அதே அடையாளம் நம்ம போட்டுட்டோம்னா சரி. பாருங்க, மறை ஒன்று இருக்கிற பக்கத்துல வந்து சிறிது, சரியா? அடுத்து எக்ஸ் நடுவுல நம்ம வை போடக்கூடாது, எக்ஸ் தான் போடணும். திரும்ப சொல்ல பாருங்க, வை மறை ஒன்றா இருக்கும்போது எக்ஸினுடைய பெருமானம், வை மறை ஒன்றா இருக்கும்போது எக்ஸினுடைய பெருமானம் ஒன்று. இங்க வை இருக்க மாதிரி எக்ஸின் பெருமான ஆயிடை தானே கேட்டிருக்காங்க, இங்க எக்ஸ் எழுதணும். வை மூன்றா இருக்கும்போது வை மூன்றா இருக்கும்போது எக்ஸினுடைய பெருமானம் மூன்று. இது இவர் ஒன்றா இருக்கும்போது வை ஒன்றா இருக்கும்போது எக்ஸ் எவ்வளவு, வை மூன்றா இருக்கும்போது எக்ஸ் எவ்வளவு, அதற்கு இடையில எக்ஸ போட்டுட்டு சமநிலை கேள்வியில கேட்கப்பட்டுள்ளது தானே. அதாவது இதற்கு இடைப்பட்ட இந்த ரீஜன்ல இருக்கும்போதுதான் சார்பு அதிகரிக்கும் பெருமான ஆயிடையாக இருக்கிறது. இதே குறையும் பெருமான ஆயிடைன்னா என்ன செஞ்சிருப்போம்? இந்த இடத்துல தானே குறையுது சார்பு, இந்த இடத்துல குறையுது, இது அதிகரிக்குது. இது வந்து பார்க்கவே விளங்கும். ஆப்வியஸான ரீசன் தானே இது. அந்த மாதிரி இந்த இடத்துல குறையும் கேட்டிருந்தா இந்த இடம் எழுதணும். நமக்கு இந்த கேள்வியில அதிகரிக்கும் எக்ஸின் பெருமான ஆயிடை கேட்டிருக்கிறதுனால இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல அதற்கு பொருத்தமான சமநிலையுடன் எழுதப்பட்டுள்ளது.